ஓம் நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹா. இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்திலே எப்பொழுதுமே பிரம்மா சரஸ்வதியினுடைய திருக்கல்யாணம் நடைபெற வேண்டும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. ஸ்ரீ ராதா கிருஷ்ணர் திருக்கல்யாணம் நடத்திட எல்லோரும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஸ்ரீ மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் நடந்தது. ஸ்ரீ வள்ளி திருக்கல்யாணம், ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் போல பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் திருக்கல்யாண உற்சவம் அநேகமாக நடைபெறுவது இல்லை. எங்கோ ஏதோ ஒரு நேரத்திலே நடைபெறுகிறதே தவிர மற்றவர்கள் எடுத்து செய்வதில்லை. இந்த திருக்கல்யாணம் பலவிதமான திருக்கல்யாணம். இந்த மாதிரி திருக்கல்யாண உற்சவம் தினமும் நடந்த இடம் கல்யாண மகாதேவி திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் சென்னை அருகில் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நமது தலையெழுத்தையே எழுதுகின்ற பிரம்மாவுக்கு திருக்கல்யாணம் நம்மை அறிவு கூர்ந்த ஞானம் மிகுந்த பக்தி, பாட்டு, பேச்சு, போட்டி, கலை, ஞானம் அத்தனைக்கும் உதவுகின்ற சரஸ்வதியினுடைய திருக்கல்யாணத்தை ஏனோ நடத்துவது கிடையாது. இப்படி பல விட்டு போன, விடுபட்டு போன, மறந்து போன திருக்கல்யாண உற்சவங்களை எல்லாம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவது இந்த உலக சமுதாயத்திற்கே மிகவும் நல்லது. இப்படி பிரம்மா சரஸ்வதி திருக்கல்யாண உற்சவம், ராதா கிருஷ்ணருடைய திருக்கல்யாணம் கொண்டாடப்பட வேண்டும் என்பது பல சத்குருமார்கள், ஏன் காஞ்சி மகாபெரியவாள் அடிக்கடி சொல்வார். இப்படி வைகாசி விசாகம் எனில், வைகாசி விசாகம்னா முருகன் திருக்கல்யாணம். இப்படி முருகருக்கும் திருக்கல்யாண உற்சவம் எல்லா ஆலயத்திலும் திருக்கல்யாண உற்சவம் உண்டு. இது எல்லோருக்கும் தெரியும். அது தவிர இந்த பிரம்மா சரஸ்வதி திருக்கல்யாணம், ஸ்ரீ ராதா திருக்கல்யாணம் இப்படி நடைபெற்றது ஒவ்வொரு வருஷமும் வைகாசி மாதத்தில் தான், அந்த யுகம் முதல் இன்று வரை. இதை நமது புனிதமான ஆன்மீக அகஸ்திய விஜயத்திலே அடிக்கடி கொடுத்து வருகின்றோம். நமது அனைவரின் தலையெழுத்தை எழுதுவதும் இந்த பிரம்மமூர்த்தி. கல்வியை அருளும் அற்புதமான ஞான சரஸ்வதி தேவிக்கும் இந்த பிரம்மாவுக்கும் தான். பிரம்மாவுடைய மனைவி பத்னி சரஸ்வதி, சரஸ்வதியினுடைய பர்தா பிரம்மா. இப்படி வைகாசி மாதத்திலே விசாக நட்சத்திரத்தினாலே அதிகாலையிலே விடியற்காலையிலே சூரிய உதயத்திற்கு முன்பாக திருமண விழாவை நடத்துவதுதான் சிறந்தது. அதுதான் பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறாளே. ஆகினால பிரம்மாவிற்கு செய்கின்ற திருக்கல்யாணம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வதுதான் சால சிறந்தது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்கள் யார் ஒருத்தர் திருக்கல்யாணம் பல பேர் ஒன்றாக சேர்ந்து முறையாக நடத்திட நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது உங்களுடைய தலைமுறை எத்தனை தலைமுறை இருந்தாலும் தலையெழுத்தை மாற்றி நல்ல விதமாக நடத்துவார். நல்ல செயல், நல்ல எண்ணம், நல்ல புத்தி, நல்ல சிந்தனை. இப்படி இப்பொழுது என்றால் ஒவ்வொரு இடங்களில் பார்த்தால் புது விதமான ஒரு தொற்று நோய், ஆங்கிலத்திலே வைரஸ். இது வாந்தி, மயக்கம், நடுக்கம், ஜுரம். 3 நாள் ஜுரம், சாப்பாடு இல்லை, 3 நாள் பேதி, 5 நாள் பேதி, திடீரென்று ஆஸ்பத்திரியிலே மருத்துவமனைக்கு போகின்ற ஒரு அவல நிலை அடிக்கடி ஏற்படுகின்றது. காரணம், நாம் அந்த தெய்வீகத்தை மறந்து விட்டோம். ஏதோ ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம், 1 மணி நேரம், இதோ கோயிலுக்கு போயிட்டு 5 நிமிஷத்துல கன்னத்துல போட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு மட்டும் நேரங்காலம். ஒரு சினிமாவிற்கு செல்லும் பொழுது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போயிடுறோம். அது விடும் 2 மணி நேரம், 3 மணி நேரம் மிக மிக அமைதியாக அதை ஆர்வமாக பார்க்கின்ற ஒரு ஈடுபாடு ஆன்மீகத்தில் என்னமோ மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. உபன்யாசகர்கள் மிகவும் பிரயத்தனப்பட்டு சிரமப்பட்டு தனது காரியங்களை எல்லாம் சரியாக செய்து கொண்டும் உலகக்ஷேமத்திற்காக இப்படி உபன்யாசம், பிரவச்சனம் இப்படி நிறைய சொல்லுகின்றார்கள். ஆனால் செல்லும் பொழுது அவர் உபன்யாசகர் வந்துடுவார், பிரசங்கம் பண்ணுவர் வந்துடுவார், எடுத்து சொல்வதற்கு வந்து விடுவார். முன்பாக சேர் அப்படியே ரெடியாக இருக்கும். முதல் வரிசையிலே ஒரு 10 பேர், கடைசி வரிசையில் ஒரு 5 பேர். அப்புறம் 7 மணிக்கு ஆரம்பம் என்று சொன்னால் 7:15, 7:30, 7:45 வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த உபன்யாசம் முடியும் போது கூட 10 பேர் வருவார்கள். இதில் சில பேருக்கு அவசரம், வெளியில் போக வேண்டும் என்று அரையும் குறையுமாக கேட்டுவிட்டு செல்வார்கள். அதில் உள்ள புனிதத்துவத்தை கேட்டால் நமது ஆழ்ந்த மனதுக்குள்ளே அதை உள்ள நிறுத்தும் போது நமக்கு ஒரு ஆனந்தம் வருகின்றது. அதை அனுபவிப்பவர்கள், அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களை கேட்டால் அதனுடைய விளக்கம் உண்மையை சொல்வார்களே தவிர, ஏதோ ஒரு பொழுதுபோக்கு, வீட்டில் ஒரே போர் அடிக்குது, வீட்டில் எல்லாரும் ஒரு மாதிரியே ஏதோ ஒரு வேலை சொல்கிறாங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு சந்தியாவந்தனம் நம்ம கூட பண்ணுறது கிடையாது. கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுறது, ஒரே கூட்டமாக இருக்குது. இந்த உபன்யாசம் ஏசி ஹாலில் உட்காந்தா 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். தவறாக நினைக்கக்கூடாது. நீங்கள் முயற்சி செய்தால் நடக்கும். ஆனால் சொல்லுகின்றவர்கள் எவ்வளவு மன அழுத்தத்துடன் என்ன ஒரு நிதானமாக எல்லோருக்கும் புரியும்படியாக நீங்கள் 4 பேருக்கு சொல்ல வேண்டும், எடுத்து செய்ய வேண்டும். அப்படி உபன்யாசம் பிரவச்சனம் சொல்லுகின்றவர்களை நாம் மீண்டும் நமது இடங்களுக்கு அழைத்து சென்று அதே ராதா திருக்கல்யாணம் பாகவத உத்தமர்களை கூப்பிட்டு இவ்வளவு நிறைய செய்யலாம். நல்ல சொற்பொழிவாளர்களாம், உதாரணமாக வேளுக்குடி கிருஷ்ண சுவாமிகள் நிறைய சொல்றார். ராதா கல்யாணத்தில் ரொம்ப பேரும் புகழும் இருக்கின்றவர் இது அவர் கல்யாணராம சுவாமிகள். இப்படி நிறைய இருக்குது, எல்லாரும் இருக்கார். இந்த காலத்தில் அண்ணா இருந்தார், கிருஷ்ணபிரேமி, இப்படி நிறைய பேர் அங்கங்கே பாகவத உத்தமர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள வச்சு அந்தந்த ஊரில் கிராமத்தில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தி அருளும் ஸ்தலங்கள் சப்தரிஷீஸ்வரர் லால்குடியில் 2 தட்சிணாமூர்த்தி ஒரே இடத்தில் இருக்கின்றது. இப்படி திருப்பராய்த்துறை, திருச்சி அருகிலே துடையூர், வீணையே இல்லாத ஞான சரஸ்வதி அருளும் ஸ்தலங்கள் சென்னை குறுங்காலீஸ்வரர் கோவில், சென்னை கபாலீஸ்வரர் கோவில், சென்னை வள்ளீஸ்வரர் கோவில், இப்படி திருச்சி துடையூர் மற்றும் புரசக்குடி, இப்படி சென்னையிலே கோயம்பேடு தான் சொன்னோம். இப்படி தாடிக்கொம்பு, திருச்சி உத்தமர் கோவில், இவையெல்லாம் நமக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். ஸ்ரீ பிரம்மா சரஸ்வதியினுடைய திருக்கல்யாண உற்சவம் நடந்திட அதாவது அற்புதமான உகந்த ஸ்தலங்கள் என்பது சித்தர்களுடைய வாக்கு. ஸ்ரீ ராதாகிருஷ்ண திருக்கல்யாணம், ஸ்ரீ முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி மாதம் பௌர்ணமி திதி கூடும் விசாக நட்சத்திரத்தினாலே தான் ஸ்ரீ ராதாகிருஷ்ண திருக்கல்யாணம் ஒரு காலத்திலே நடந்தது. ஸ்ரீ ராதையின் கிருஷ்ண பக்திக்கு ஈடு இணை இல்லை, இந்த பிரபஞ்சத்திலே இல்லவே இல்லை என்று சர்க்குருமார்கள் சொல்லுகின்றார்கள். ராதையின் கிருஷ்ண பக்தியை உலக மக்கள் எல்லோரும் கண்டிப்பாக உணர்ந்திருக்கின்றார்கள். உணர்ந்து அதை கடைபிடித்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்துடன் இதை சொல்லுகின்றோம். ஆகையினால ராதா கல்யாண வைபவம் செய்தால் நம்ம வீட்டிலே கல்யாணங்கள் இனிமையாக சந்தோஷமாக நடைபெறும். ஸ்ரீ ராதா கிருஷ்ணா திருக்கல்யாணம் இப்படி நடந்து வந்து கொண்டிருக்கிறது. நல்ல வரன்களை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். அவரவர் ஊர்களிலே ஆலயங்களிலே பலரும் நீங்கள் ஒன்றாக சேர்ந்து சத்தங்க பூர்வமாக இந்த வைகாசி மாத விசாக நட்சத்திர நாளிலே பிரம்ம முகூர்த்தத்திலே பிரம்மா சரஸ்வதியினுடைய திருக்கல்யாணம் செய்யலாம். கண்டியூர்ல கூட செய்யலாம். திருவையாறு கண்டியூர் தஞ்சாவூர் பக்கத்தில் வைகாசி மாதம் பௌர்ணமி திதியோட கூடும் விசாக நட்சத்திரத்தினாலே இது ராதாகிருஷ்ணருடைய திருக்கல்யாணம் எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. பக்தியுடன் தான தர்மத்துடன் நடத்திட நீங்க இனியேனும் முயற்சி செய்ய வேண்டும். நடக்கும் திருமணத்தில் அனைவரும் எல்லோரும் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யுங்கள், முயலுங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். புண்ணியத்தை அள்ளி கொடுப்பார் முருகப்பெருமான். இப்படி ஒவ்வொரு நாளிலும் இந்த விசாக இதை பற்றி பார்க்கலாம். திருக்கணித முறைப்படி வைகாசி விசாக நாள் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பிரம்ம முகூர்த்த நேரத்திலே அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் ஸ்ரீ பிரம்மா சரஸ்வதி திருக்கல்யாணம் செய்வதற்கு மிக மிக ஏற்ற அற்புதமான சுப முகூர்த்த நேரம். இப்படி அரிய பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதும் பெரும் புண்ணியம். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்களே கோடி கோடியாக பெறும். ஆனால் யாரையா செய்கின்றால் குரு இல்லை என்றால் எதுவும் முழுமை பெறாது. அதனால் குரு இல்லாத வித்தை ஒரு இல்லை. நீங்கள் செய்கின்ற பூஜை, தானம், தர்மங்கள் அத்தனுடைய பலன்களை எல்லாம் உங்களது சர்க்குருமாருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. இது சம்பந்தமாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9488765604. Again 9488765604. Thiru Venkatakrishnan அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு பிரம்மா சரஸ்வதி திருக்கல்யாணத்தை பண்ணி நீங்கள் சந்தோஷமாக ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய அனுகிரகத்துடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.